ஆத்மாவுக்கு ஐயா. என் பேர் வந்து ஆர்பி ராமன், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஆர்பி ராமன் கல்வி பயிற்சி மையம் வந்து முப்பத்தெட்டு வருஷமாக நடத்திட்டுருக்கேன். ஐயா என்னுடைய யூடியூப் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது இவர் யாரோ அது ஆன்மீகத்துக்கு எதிராக பேசுகிறார் அப்படின்னு டிவி பார்க்கும்போது அந்த யூடியூப்பில் பார்க்கும்போது நான் வெறுத்துட்டு அந்த டிவி மூடிட்டேன். ஒரு நாள் திடீர்னு நான் வந்து ஒரு அரச மத்தடில் உட்காரும்போது திடீர்னு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உன்னிப்பாக கவனிக்கும்போது உலகத்திலேயே இவருடைய செயல்பாடுகளை நம்ம வந்து பார்க்கறதுக்கு எழுந்துட்டோம். இப்போ நான் ஐயா கிட்ட கேள்வி எதுவும் கேட்க போகிறதில்ல, அவருடைய செயல்பாடுகளை மட்டும் அதை உத்து பார்க்கும்போது அப்போ தான் நான் நினச்சேன், பிறவி பயன் இருந்தால் மட்டும்தான் ஐயாவை பார்க்க முடியும், பிறவி பயன் இல்லை என்றால் ஐயாவை காண இயலாது, கண்டிப்பாக காண இயலாது. அஞ்சு பௌர்ணமி நான் தொடர்ந்து வரேன், ஒரே ஒரு உபதேசம் மட்டும்தான் வாங்கினேன். அது முழுமை பெறாத வட்டி நான் இன்னொரு உபதேசம் வாங்கக்கூடாது. இன்னைக்கு கூட நான் வந்து இந்த ஒவ்வொரு பௌர்ணமி வேஷ்டி கட்டிட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு நான் பத்தரை வரைக்கும் நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் இருக்கிறேன். எப்படியும் போயிடணும் அப்படின்றதுக்காக பதினோரு மணிக்கு பஸ்ஸு பிடிச்சி அடித்து பிடிச்சி இங்கே வரும்போது ரெண்டு மணி தான் உள்ளே வந்து நோய்ஞ்சேன், ஜஸ்ட்டு நோய்ஞ்சேன். ஆனால் இந்த அஞ்சு பௌர்ணமிக்கு எனக்கு ஒரு இடம் என்னென்னா, ஐயா எப்படியாவது என்னை கூப்பிட்டு பேசணும், அப்போ தான் நான் பேசணும் அவர்கிட்ட அப்படின்னு ஒரு வைராகத்தோடு இருந்தேன். இன்றைக்கும் நம்ம இது அப்படியே கடந்துக்கினே போனால் அவர் கூப்பிட்டு பேசுவார், பேச முடியாது, அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. முதல் பௌர்ணமி நான் உபதேசம் வாங்கிட்ட உடனே திருவண்ணாமலை மட்டும் ஆரணி மகளிர் மேல்நிலை பள்ளியில் லெவன்த்து அண்ட் டுவெல்த்து மூவாயிரம் பசங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு அந்த ஹெச்எம் மேடம் கூப்பிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் வந்து கவுன்சிலிங் கொடுக்கறதோட இந்த மாவட்டத்தினுடைய நீதிபதிகள் வந்து கவுன்சிலிங் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. நாலு ஜட்ஜிங்க வந்தாங்க, அதில் நானும் போகிறேன். போகும்போது அந்த மூவாயிரம் பிள்ளைங்களுக்கு ஆத்ம வணக்கம், அனைவருக்கும் ஆத்ம வணக்கம் அப்படின்னு எல்லாம் குல்லுன்னு சிரிச்சாங்க. சிரிச்ச உடனே நான் என்ன சொன்னேன், என்னுடைய இறுதி உரை முடிக்கின்ற போது இந்த ஆத்ம வணக்கத்துக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னே தான் ஆத்ம வணக்கம்னா என்னன்னு நானே தெரிஞ்சுக்கினேன் அப்படின்னு. அதுக்கு பிறகு அந்த ஆத்ம வணக்கத்துக்கு கடைசியில் ஐயா சொன்ன உரையை நான் சொல்லும்போது அந்த குழந்தைகள் எழுந்து நின்று இரண்டு நிமிடம் அந்த ப்ரேயர் பண்ணாங்க அந்த ஆத்ம வணக்கத்துக்கு. அது மாதிரி ஐயா வந்து பார்க்கறதுக்கே பெரிய பயன் இருக்கணும். இப்போ எத்தனையோ மகன்களை நம்ம பார்த்துட்டோம், ஆனால் நேரடியாக பேசக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்குதுன்னா அது மிகவும் சந்தோஷம். ஐயா கிட்ட நான் கேள்வி கேட்கணுன்ற எண்ணமே ஏன் வரலன்னா, இவர் சொல்லாத விளக்கமே எதுவுமே கிடையாது. சாமி விவேகானந்தர் வந்து சிக்காகோல சிறப்புரை ஆற்றும் போது அங்கே இருக்கிற நிருபரங்கள்லாம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இவ்வளவு வல்லமையும் ஆற்றலும் பெற்ற தாங்கள் ஏன் இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கவில்லை அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் வந்து அவர் சொல்றாரு, இந்தியா சுதந்திரம் வாங்கி கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அது ஆளுமை என்ற திறமை வருகின்ற போது அது சுதந்திரம் தன்னாடி பெறும்னு அப்பயே சொன்னார். ஆனால் நம்ம இந்திய திருநாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் மனிதனுக்குள்ளே கடவுள் இரு- அதாவது ஒரு வார்த்தை இருக்குது, கடவுளை மற மனிதனை நினை, கடவுளை மற மனிதனை, மனித வடிவில் தான் இறைவனே வந்து சேவை பண்றாங்க. ஆனா ஐயா சொல்ற உன்னுள் இறைவன் இருக்கு, அது வந்து ஆயிரம் பர்சன்ட் உண்மை. நான் ஐயா கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறேன். நம்ம உலகம் ஃபுல்லா இவருடைய புகழ் வந்து மிக வேகமாக பரவும், அது எல்லாருக்கும் உங்களுக்கும் தெரியும். உலகத்துல இவருடைய புகழ் வந்து எந்த இடத்துலையும் யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா அந்தந்த மகன் வழி மத வழிபாட்டில் தான் மேலே வந்தாங்க. ஆனா ஐயா வந்து உனக்குள் இறைவன் இருக்கிறான்றது அந்த உபதேசம் மூலியமா சொல்லி, நான் ஒரே ஒரு உபதேசம் வாங்கி தான் அடுத்து ஏன் வாங்கலன்னா அதை தெளிவாக பண்ணி ரொம்ப தரவாக பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த உடுக்க அஞ்சு பௌர்ணமி, இது அஞ்சாவது பௌர்ணமி தான் அந்த அன்னைக்கு வந்து ஐயா கிட்ட பேசக்கூடிய வாய்ப்புனா அவரோ கூப்பிடுவாரோ, நான் ப்ரேயர் பண்ணிக்கினே இருக்கிறேன். ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. இன்னைக்கு ஏன் வந்து அது கேட்கணும்னு தோச்சுன்னா, இந்த தம்பி வந்து நான் வந்து ஞானி ஆகணும்னு கேட்டு ஐயா எடுத்தோடனே டென்ஷன் பண்ணிட்டார் இல்லையா, அதுக்காக நான் ஐயா கிட்ட பேசுனேன். ஐயா வந்து நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல செயல்களுக்கும் இன்றைய மக்கள் பாராட்டவில்லை என்றாலும் உலக மக்கள் அனைவரும் உங்களை வழிபடுவார்கள், இதில் எந்தவித சந்தேகம் இல்லை. தங்களை பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி ஐயா. நன்றிங்க ஐயா.
ஆனால் நம்ம தமிழ் ஜனங்க போய் இங்கிலீஷ் படம் பார்ப்பாங்க
ஆமாங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா.
இல்லை? ஆனால் அவன் ஏன் வந்தான், எதுக்கு சுட்டான், திடீர்னு எப்படி வந்தான், எதுவும் தெரியாது.
ஆமாங்க,
ஆனால் வெளியே வந்தோம், சூப்பராக இருக்குதுப்பா படம். இவனுக்கு எதுவுமே புரிஞ்சிருக்காது
கண்டிப்பாங்க ஐயா.
இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஆனால் தமிழ் படத்துக்கு காரணங்கள் தெரியும்.
ஆமாங்க,
நல்லா இல்லையா அது, என்னையா நடிகை இப்போ கதையாக ஏற்றுக்கிறான் அப்படின்ட்டுவான். அது புரியாததால் நல்லா இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் படம் போய் பாருங்க அப்படின்ட்டுவான்.
ஆமாங்க,
அது மாதிரி ஜனங்கள் என்ன ஆகிப்போச்சுன்னா, அவங்க பேசின ஆன்மீகங்கள் மக்களுக்கு புரியாமல் போயிடுச்சு.
கண்டிப்பாங்க.
புரியாமல் போனதால் மத மாற்றங்கள் ஏற்பட்டது.
ஆமாங்க ஐயா.
இல்லைன்னா இந்து மதத்தில் இருக்கிற புனித தன்மை உலகத்தில் எந்த மதத்துலையும் கிடையாது.
உண்மைங்க ஐயா.
எல்லா மதமும் மதத்தை வழிபடுறது, இந்து மதம் மட்டும்தான் கடவுளை வழிபடுது. ஒரு கிறிஸ்டின் வந்து இது கடவுளுங்கன்னா அத்தை கையெத்து கும்பிடுவான், இந்துக்களுக்கு மட்டும்தான் அந்த பக்குவம் உண்டு. ஒரு முஸ்லீம் வந்து இது அல்லாங்கன்னா கையெத்து கும்பிடுவான், அந்த பக்குவம் உண்டு. மற்றவன் எவனும் கும்பிட மாட்டான். அப்போது தெய்வம்ன்றது உலகத்துக்கு பொதுவானது, தெய்வம்ன்றது ஜாதி மதம் இல்லாதது, தெய்வம்ன்றதுக்கு அதுக்கு மா நாடு மொழி கிடையாது இல்லாதது. அப்படிப்பட்டதை எல்லாரும் வழிபடணும்னு சொல்கிறது தான் தெய்வ வழிபாடு.
ஆமாங்க,
மதத்துக்குள்ளவோ ஜாதிக்குள்ளவோ கட்டுப்பாட்டில் இருக்கிறது கடவுள் வழிபாடு இல்லை. அது அது ஒரு மத வழிபாடு, அது ஒரு ஜாதி வழிபாடு.
ஆமாங்க, ஆமாங்க,
ஆனால் அந்த மாதிரி பேசுனதால அது என்ன போச்சு, ஜனங்களுக்கு புரியல எது கடவுள் வழிபாடு, எது உண்மை, எது பொய்ன்னு புரியாமல் போயிடுச்சு.
இதை நான் என்ன பண்ணிட்டேன்னா, உண்மையை பேசணும், கற்பனையை பேசக்கூடாது. கடவுளை கற்பனையில் தேடாதீங்க, நிஜத்தில் தேடுங்க, உங்களுக்குள்ள இருக்கிறான். அதை தேடி எடுக்கணும், கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் அதை விட வழி எதுவுமே கிடையாது. ஏன்னா கடவுள் எங்காவது அட்ரஸ் கொடுத்துக்கிறான்னா இந்த ஊரில் இருக்கிறேன் என்னை வந்து பாருன்ட்டு எங்கே போய் தேடுறது அவனை? அதனால சொன்னான், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி என்ன கடவுள் என்ற பொருளை தேடி செத்தவன் எவ்வளோனே எண்ண முடியாதான்ட்டான்.
ஆமாங்க.
ஆனா ஒருத்தனும் கடவுளை பார்க்க முடியலடான்ட்டான். சரி, பார்க்க முடியாத கடவுளை ஏன் பார்த்தேன்னா பார்க்கலாம்பா. எப்படி பார்க்கணும்? உனக்குள்ள பார்க்கணும். அதனால் சொன்னா, உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம். நீ உனக்குள்ள தேடினா கடவுளை நீ பார்க்கலாம்டா. ஆட்டை மனுஷன் தோல் மேல போட்டுனா ஆடு காணும் தேடின மாதிரி கடவுளை தனக்குள்ள வச்சுன்னு கடவுளை தேடிங்கிறான்டா வெளியே.
ஆமாங்க.
அதனால நான் சொல்லிக்கிறேன், கடவுள் உனக்குள்ள இருக்கிறார், நீ தேடு. நீ இல்லைன்னா கடவுளே இல்லை. மனுஷன் இல்லைன்னா கடவுள் எங்க இருக்கான்? புலி போய் ஒரு கடவுள் இருக்குதுங்கன்னா கடவுள் வழிபாடு பண்றாங்கன்னு பண்ணுமா? புலி போய் ஒரு கோயில், யானை போய் ஒரு கோயில் கட்டிக்குமா? கட்டாது. மனிதன் தான் தனக்கு தானே கடவுள்னு ஒரு கோயிலை கட்டி தானே கடவுளா போய் அதை வழிபட்டுன்னுக்கிறான். அதனாலே சொன்னான், அவன் அருளாலே அவன் தாழ் தோழுது
ஆமாங்க ஐயா.
இல்லையா? கோயில் வந்த கடவுள் எங்கன்னா கட்டின்னு இருக்கிறாரா? பெரிய கோயில் மனுஷன் தான் கட்டினான்.
இல்லைங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
மனுஷனுக்குள்ளே கடவுள் இருக்கிறான்.
ஆ
அது அவனே கட்டிட்டு அவனே அங்கே ஊந்து கும்பிட்டான். அதனால சொன்னான், அவன் அருளாலே அவன் தாழ் தோழுதுன்னா. அப்போ அப்படிப்பட்ட அற்புதமான மனிதர்கள் வேற்றுமை இல்லாத வாழணும், அன்போட வாழணும். ஜாதி மதத்துக்கு அங்க இடமே கிடையாது. எல்லாரும் உயர்ந்தவன், உலகத்துல உயர்ந்தவன் மனிதன் தான். அதுக்கு அர்த்தம் தான் கடவுள். அப்படிப்பட்ட மனித அன்போட வாழ்ந்தால் கடவுள் வழிபாட்டுக்கு போகலாம். இதான்பா என்னுடைய அறிவுரை.
ஒரு சின்ன ஐயா, நேற்று ஏரி வேலை செஞ்சிருந்தாங்க ஒரு இரநூறு பேர் அங்கே திருவண்ணாமலை மாவட்டத்தில். அவங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் கவுன்சிலிங் சொன்னேன். நான் ஒரு அஞ்சு நாலு பௌர்ணமி போகிறேன், அஞ்சாவது பௌர்ணமி போவேன், ஐயா எதிர்க்கு தான் உட்காருவேன். ஆனால் ஐயா எப்போ கூப்பிட்டு பேசுவார் எனக்கு தெரியல. ஆனால் அவர் உருவத்தை காமிக்கல. அவர் அவர் அனுமதி கொடுத்தா உங்கள் முந்நூறு பேரையும் இட்டு போய் ஒரு நாளைக்கு நான் அந்த இடத்துல காமிக்கிறேன். அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும் அப்படின்னு. எல்லாரும் எந்த சாமி காமிங்க காமிக்க மாட்டேன். அவரு எனக்கு பர்மிஷன் கொடுத்த பிறகு தான் நான் அவருடைய உருவத்தை உங்ககிட்ட காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எல்லாரும் அவ்வளோ திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் ஆரணி வட்டம் சேர்ப்பாக்கம் கிராமத்தில் அந்த இடத்துல அவங்ககிட்ட நான் பேசிட்டு வந்தேங்க ஐயா. நீங்கள் ஒரு தேதி சொன்னீங்கன்னா அவங்கள அழைச்சிட்டு வந்துடுறேன்.
என்னைக்கு வந்தாலும் பௌர்ணமி நாளில் வந்தால் தான் இங்கே இருப்பேன் நான்.
சரிங்க ஐயா, சரிங்க, சரிங்க ஐயா,
மற்ற நாளில் வந்தால் இருக்க மாட்டேன். அதனால் பௌர்ணமி ஒரு நாள் முன்னே வரலாம், மற்ற நாளில் வந்தால் இருக்க மாட்டேன்.
சரிங்க ஐயா,
அதனால் அன்றைக்கி வந்தால் பார்க்கலாம்.
ரொம்ப நன்றிங்க.
எனக்கு வந்து ஏழை பணக்காரன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இதெல்லாம் எனக்கு கிடையாது.
ஆமாங்க.
எனக்கு என்னுடைய குறிக்கோளெல்லாம் நான் ஆத்ம வணக்கம்னு எல்லாரும் நமஸ்காரங்க.
ஆமாங்க.
வணக்கங்க, குட் மார்னிங்க, குட் ஈவினிங்க, குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவான். நான் எல்லாம் சொல்ல ஆத்மா வணக்கன்றேன். ஏன்னா அழியிற பொருள் பொருளுக்கு நான் வணக்கம் சொல்கிறது இல்லை, அழியாத ஆன்மாவுக்கு வணக்கம் சொல்லின்னுக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் ஆத்மா வந்து அழியாத பொருள், ஆண்டவனால் படைக்கப்பட்ட பொருள். மீதெல்லாம் மனிதனால் படைக்க, இந்த உடல் வந்து அப்பா அம்மாவால் படைக்கப்பட்டது, இது அழிஞ்சு போயிடும். ஆண்டவனால் படைக்கப்பட்ட பொருள் எதுவுமே அழியாது. சூரியன் அழிக்க முடியுமா? பூமியை அழிக்க முடியுமா? வானத்தை அழிக்க முடியுமா? மனிதனை படைத்ததெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் அழியும். வேத நூல்கள் பல கோடி வந்தது, எல்லாம் மனிதன் எழுதுனதெல்லாம் அழியும்.
ஆமாங்க.
இறைவன் எழுதுனது அழியாது. இறைவன் எழுதுனதான் மனித வேதம். மனிதனை இறைவன் வேதமாவே படைச்சிட்டான். வேதம் எங்கிருந்து உருவாச்சு? மனிதங்கிட்ட இருந்து தானே.
ஆமாங்க.
அந்த வேதமாவே உருவாக்குந்த இறைவன் தான் உன்னை வேத நூலாவே வைக்கிறேன், உலகத்துக்கு நன்மை செய்டான்ட்டு. அதனால எனக்கு ஏழை, பணக்காரன், உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி எல்லாம் கிடையாது. யார் ஒன்னாலும் வரலாம், யார் ஒன்னாலும் பேசலாம்.
சரிங்க.
நான் பணக்காரங்கிட்ட பேசுவேன், ஏழைக்கிட்ட பேச மாட்டேன்லாம் எனக்கு கிடையாது. எல்லா மக்களும் மனிதர்கள், எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். அதான் என்னுடைய குறிக்கோள்.
உண்மைங்க ஐயா, உண்மைங்க.
பஸ்.